எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருமே நீங்கள் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க அதை பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக நான் வந்து எம்எஸ்சி சைக்காட்ரிக் நர்சிங் முடிச்சுருக்கேன் நிறைய பேஷண்ட்டை பார்த்துருக்கேன் அதாவது நிம்ஹேண்ட்ஸ்லேயும் ஐஎம்எச்லையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் ஸோ சைக்காட்ரிக் பேஷண்ட்டோடு தான் வந்து என்னோடய லைஃப் அப்படியே போயிட்டுருக்கோம் அவங்கள நிறைய பார்த்துருக்கேன் இங்கே வந்து இதை வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெசர்ஸாக நம்ம எடுத்துக்கலாம் அதாவது இப்போ நானும் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வந்தோம் எங்கள் அக்கா தான் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நம்மளை வந்து ஓவர் கம் பண்ணி நம்ம வந்து இந்த இடத்துல வந்திருக்கோம் அதுதான் ஒரு உண்மை எல்லாருமே வந்து சாதாரணமாக வரல எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனைகளோட அதிகமான பிரச்சனைகளோடு தான் வந்திருக்கோம் சொல்லப்போனால் உங்களை எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட் நாள் பார்த்து பார்க்குறப்பே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் என்னென்ன ப்ராப்ளத்தோடு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கெல்லாம் வந்து இப்போ நாங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசினாலும் இவ்வளோ மகிழ்ச்சி பேஷண்ட்டு கிட்டே கிடைக்காது வாட்டி வந்து நீங்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க ஏன்னா கண்டென்ட் அந்த மாதிரி எப்படின்னா வந்து இப்போ அகத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் எல்லாருமே வந்து அகத்தில் வந்து அகத்துக்கு என்ன பண்ணணும் நமக்கு இங்கே போனால் பயமாக இருக்கே பயம் வருதே பஸ்ஸில் தனியாக போனால் பயமாக இருக்குது ஆஃபீஸுக்கு தனியாக போனால் பயம் வந்துடுது திடீர் திடீர்னு வந்துடுது பயம் திடீர் திடீர்னு ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளே போகிறோம் ஆக்சுவலாக இந்த நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொன்னாங்க ஆக்சுவலாக காலையில் எந்திரிச்சிலேருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது ஆஃபி வீட்லையும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஆஃபீஸ்லையும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் தூங்குறப்ப வந்து பிரச்சனையாக இருக்கு அப்படின்ட்டு அப்போது நல்ல மைண்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பிரச்சனையாக இருந்தால் கூட எதுவுமே நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க இதை வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெசராக எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக நம்ம வந்து இனிமேல் ஐஎம்எச்ச்க்கு போக தேவையில்லை நிம்மண்ட்ஸுக்கு போக தேவையில்லை இங்கே வந்ததுக்கப்புறம் அப்புறம் எப்படி எடுத்துக்கலாம்னா அகத்தினுடைய வேலைகளை குறைச்சிக்கலாம் எப்படி குறைச்சிக்கலாம் வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒ ஒன்றுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு அது சொன்னார் நிறைய செய்கிறதே நம்ம இதுதான் அகத்துக்காக தான் இப்போ கூட இங்கே கூட வந்திருக்கோம் அகத்துல ப்ராப்ளம் இருக்கே அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இங்கே கூட வந்திருக்கோம் அகத்துக்காகவே நம்ம வாழ்கிறோம் இப்போ இப்போ எல்லா பேஷண்ட்டையும் அப்படி தான் இருப்பாங்க மனசுலோடைய எண்ணங்களை எண்ணங்களை கம்மி பண்ணுறதுக்கு தான் மாத்திரையை கொடுக்குறோம் நாங்கள் எண்ணங்களை சரி பண்ணணும் அதன் எண்ணங்கள் அதிகமானதுனால தூக்கம் வர மாட்டேங்குது எல்லா டாக்டர்ஸ்ட்டு டாக்டர்ஸை போய் டார்ச்சரு ஹோமியோபதி போய் டார்ச்சரு ஆயுர்வேதிக் டார்ச்சரு யோகாவில் போயிட்டு பலவிதமான கொஸ்டின்ஸு அவங்க வேணும்னே பண்ணுறது கிடையாது நம்ம யாருமே வந்து வேணும்னே யாரையும் டார்ச்சர் பண்ணணும்ன்ட்டு கிடையாது பட் நம்மளை அகத்தில் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால நம்ம வந்து டார்ச்சர் பண்ணுறோம் அந்த டார்ச்சர் எப்படி இருக்குன்னா வந்து அதாவது கூட நம்ம ஒய்ஃபு ஹஸ்பண்டு பிள்ளைங்கள்லாம் வந்து நம்ம வந்து அதிகமான அன்பு அதாவது அன்பு சகலத்தையும் சா தாங்கும் சகலத்தையும் சகிக்கும் அப்படின்ற இதுக்கேற்ற மாதிரி நம்ம மேலே அதிகமான அன்பாக இருக்கிறதுனால தான் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்கள எப்படி நம்ம டார்ச்சர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பண்ணுவாங்க நான் பார்த்துருக்கேன் ஒரு அம்மா ஒரு பேஷண்ட்டை நான் பார்க்குறப்ப வந்து ஒரு அம்மா வந்து அவங்க ஹஸ்பண்டு வந்து சம்மதுமே இல்லாமல் பேசுவாங்க அவ்வளோ தகாத வார்த்தைகள் த ஆனால் அந்த அம்மா ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க எப்படிம்மா எங்களால் உங்களால் எந்த மாதிரி இருக்க முடியுது அவர் வேணும்னே பேசலம்மா அவங்க தெரியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ அந்த அன்பு அன்பால் அவங்க வந்து மூடுறாங்க அதனால் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் நீங்கள் வந்து அகத்துக்கு ரொம்ப வேலை வே வேலை கொடுக்காமல் நீங்கள் புறம் சார்ந்த பணிகளை வந்து செய்கிறப்ப வந்து உங்கள் குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க உங்கள் கணவர் நல்லா இருப்பாங்க மனைவி நல்லா இருப்பாங்க நீங்கள் அகத்தில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தன்னை பற்றியும் தான் யோசிப்பாங்க அவங்களை மற்றவங்கள பற்றியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க தன்னை பற்றி தான் தான் நல்லா இருக்கணும் ஏன்னா அவங்க அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க தான் நல்லா இருக்கணும் த தன்னோட உணர்வுகளுக்கு மற்றவங்க எல்லாம் மதிப்பு கொடுக்கணும் தன்னை பற்றி சு கொஞ்சம் சுயநலமாக அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க அவங்களால அதையும் சரி பண்ண முடியாது மற்றவங்களையும் சரி பண்ண முடியாது ஆனால் இப்போ ஐயா என்ன சொல்கிறாரு வெளியில் புக புறத்தில் வந்து நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் அழகாக அண்ணங்களெல்லாம் நல்லா பேசுனாங்க அதாவது அகத்தே ஜீரோ பர்சன்டேஜ் புறத்தே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அந்த புறம் வந்து அதிகமாக செயல்படும் உங்களுக்கு அதாவது இன்னொரு அண்ணா சொன்னார் பிரசங்கிலையும் இது ஞானத்தை கூப்பிடுறது ஞானம் உங்களை சத்தமித்து கூப்பிடுகிறது புத்தி உங்களை அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பிரசங்கி நீதிமொழிகள்லையும் ஞானத்தை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதையும் படித்து பாருங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதுக்கப்புறமா வந்து அதான் நிறைய அதாவது இந்த மூடு டிஸார்டர்ஸ் எப்படி வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் கம் அதாவது ஊரில் பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க நம்ம ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிறப்ப வந்து கம்பு உடையும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறப்ப வந்து கம்பு உடைக்க முடியாது அது மாதிரி ஒரு சிலர் வந்து நான் ரொம்ப பர்ஃபெக்ட்டு நான் நான் அளவு பர்ஃபெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நான் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும் நம்ம ஃப்ளெக்ஸிபிலிட்டி இருந்தால் நம்மளை யாரும் உடைக்கவே முடியாதுங்க அந்த வளைஞ்சு குடிக்கிற தன்மை எல்லாத்துலேயும் எல்லாரும் நிறைய பேர் கருத்துக்கள் சொன்னாங்க எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் யாரும் நமக்கு எதிரி கிடையாது நம்மளாம் நினச்சிக்கிறது தான் நமக்கு எதிரி இவங்க நம்மளையே பார்க்குறாங்க நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது நீங்கள் எல்லாட்டையும் ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா வந்து அதை நீங்கள் சரி பண்ணிடலாம் அந்த பிடிவாதம் அப்படின்ற ஒரு இது அப்புறம் இம்யூனிட்டியில் உடம்பில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது இது எதுவுமே வேணாம் நேச்சுரல் இம்யூனிட்டியே வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும் எல்லாமே நல்லா இருந்தது இனிமையான ஒரு அனுபவம் எல்லாருக்கும் அப்புறம் வ நாங்கள் வர்றப்போ ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு மணி அப்போ வந்து யார் இங்கே இருப்பாங்க நம்மளை யார் இது பண்ணுவாங்க காட்டு வழியாக இருக்கே ரொம்ப பயமாக இருந்தது ஆனால் வனஜா மேடம் வந்து அப்படியே பதினொன்றரை மாதிரி இல்லை அது காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி மாதிரி அவங்க இப்போ புது தேஜஸோட வாங்க வாங்க அப்படின்னோட எங்களுக்கே பயமாக இருந்தது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெல்கம் பண்ணாங்க அப்புறம் சாப்பாடு இருக்குமோ இல்லையோ அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தோம் நல்ல சாப்பாடு நைட்டு அன்னைக்கு இன்னைக்கு நான் நல்லாவே அதாவது இல ஒரு ஆண்டி சொன்னாங்க அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி சாப்பாடு கிடைக்கும் அந்த மாதிரி சாப்பாடு வேறு லெவலில் இருந்தது அதை சென்னையிலலாம் வந்து அது இது சாண்ட்விஜ் அப்படி இப்படின்னு ஒரு ஒரு என்ன நூறு கூட்டு நூறு இது இந்த இது இது மாதிரி இலவசம் அப்படியெல்லாம் சொல்லி சாப்பிட்ருக்கோம் ஆனால் இங்கே வந்து நல்லாவே இருந்தது அம்மா அதாவது நம்ம ஜீரணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாலே அந்த சாப்பாடனுடைய இது குவாலிட்டியை தெரிஞ்சிக்கலாம் நான் ரொம்ப அருமையாக சமைச்சிருந்தாங்க அப்புறம் டி அண்ணா அவர் வேறு லெவல் மூர்த்தி என்ன கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆயிரம் தடவை டீ போட்டிருப்பார் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை டீ அதுலயும் வேற டீ அப்புறம் நம்ம ஒரு பேர் கூட கிட்டத்தட்ட ஆயிரம் கணக்கு வருது நான் கவுண்ட் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஆயிரம் தடவை போடுறப்பையும் அவர் ஒரு தடவை கூட நம்ம முகம் சுழிக்கல அவர் ஜீனி கம்மியா ஜீனி அதிகமா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு அதுக்கப்புறம் வந்து அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் அந்த சமையல் டீம்லையும் இருக்கிற சித்ரா சித்ராம்பாள் துரை மணி அவங்க எல்லாருமே வந்து நல்லா உபசரிச்சாங்க வந்து பார்த்தோன்னே வாழைப்பழ தார் ஒன்று தொங்கிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஐயோ தார் காலி பார்த்தா மறுபடியும் ஒரு தாறு தொங்கிச்சு எல்லாமே வந்து பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அதுக்கப்புறம் நம்ம ஜீவமணி அண்ணா வந்து சொல்லவே முடியாது அதாவது பாசமலர்க அண்ணாத்த அந்த படத்துல எல்லாம் வந்து அண்ணன் தம்பி பாசம் அப்படி சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் வந்து நம்ம ஜீனோ ஜீவமணி ஐயாவும் அன்பு கடைசி அக்காவும் வேறு லெவலில் அதை மாற்றிட்டாங்க அதாவது இதை நான் சும்மா சொல்லலை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் டெய்லி வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேரை நம்ம பார்க்குறதுனால நம்ம அவங்கள பற்றி எனக்கு புரிஞ்சிக்க முடியுது இயல்பாகவே அவங்களுக்கு கடவுள் வந்து ஒரு நல்ல குணத்தை கொடுத்துருக்காரு ஒரு பாசமான குணத்தை ஒரு பாசம் இல்லாட்டி கண்ணீரெல்லாம் வராது நீங்கள் எங்கள் எல்லாத்தையும் தங்கச்சி அப்படின்ற அந்த வார்த்தைங்கள்லாம் இயல்பாக ஒருத்தருக்கு வந்து வராது இயல்பாகவே வந்து உங்களுக்கு நல்ல குணம் இருக்கு ரொம்ப நன்றி அண்ணா அப்புறம் வந்து ஆமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் ஐயாவுக்கு ரொம்ப எளிமை அதாவது சாந்த குணம் உள்ளவர்களை சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள் எப்படின்னு இருக்கு அந்த சாந்த குணம் எளிமை நிறைய பேர் சொல்லுவோம் நான் வந்து அது வந்து பகவத் கிட்ட இருக்குது அந்த சாந்த குணமும் எளிமையும் அப்புறம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு ஞானிய நான் அப்படி இருப்பாங்களோ எப்படி இருப்பாங்களோ இல்லையே நான் சும்மா இருக்கிறப்ப டிவி பார்ப்பேன் என் பேரங்கூட விளையாடுவேன் அது சொன்ன எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆச்சரியம் ஓகே அதுதான் அதுதான் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா அது குறைகுடம் கூத்தாடும் நிறைகுடம் தழும்பாது அப்படின்ற விஷயத்து கேட்கு நீங்கள் எல்லாருமே சொன்ன கருத்து தான் நானும் சொல்கிறேன் ரொம்ப எளிமையாக நம்ம எல்லோருக்கிட்டேயும் அன்பாக நல்லா பழகினாங்க ஐயாவுக்கு ரொம்ப நன்றி அதுதான் இப்போது நம்ம எல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம்னா ப்ரிவென்ஷன் யாருமே வந்து நம்ம சைக்காட்ரிக் பேஷண்ட்டாக ஆக போகிறது கிடையாது நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்ததினால நம்ம எல்லாருமே வந்து ஒரு மன முதிர்வு பெற்றவர்களாக இங்கேருந்து வெளியில் போகிறோம் அதுதான் வந்து இது ஸோ அகத்தை வந்து நம்ம மறந்து புறத்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றியுள்ள வாழ்க்கைவால் எல்லாம் உள்ள இறைவினை வேண்டுகிறேன் தேங்க்யூ ஸ்ரீ பகவதையய்யா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன மனம் புத்தி என்றால் என்ன ஆன்மீகம் கர்மா தியானம் ஞானம் முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம் ஆன்லைனில் பதிவு செய்ய டபிள்யூ டப்ளியூ டப்ளியூ டாட் ஸ்ரீ பகவத் டாட் காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள் ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்